அழகான ஒரு நாடகம் இதோ உங்கள் முன் அரங்கேற உள்ளது. விவசாயம் என்பது உணவின் ஆதாரம் மட்டுமல்ல, அது நம் கலாச்சாரம், பண்பாடு, வாழ்க்கையின் ஒரு அங்கம். விதையிடும் ஒவ்வொரு விவசாயியும் ஒரு புதிய உயிரை பூமிக்கு அர்ப்பணிக்கிறார். அவர்களின் வாழ்க்கை சுவடுகளை பதிவு செய்யும் இந்த நாடகம் நமக்கு உண்மையான உழைப்பின் அருமையை உணர்த்தும். இப்பொழுது இந்த சிறப்பு நாடகத்தை நடத்தவிருக்கும் மாணவ மாணவிகளை உள்ளம் கனிந்த கரகோஷங்களோடு மேடைக்கு வரவேற்போம். இனி இந்த நிகழ்ச்சியை எங்கள் ஆசிரியை திருமதி கனகா அவர்கள் தொடருவார்.
நூத்தி முப்பது கோடி மக்கள் வாழ்கின்றனர். ஒவ்வொரு மனிதன் உயிர் வாழ்வதற்கும் அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிடமாகும். உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர். நம் நாட்டில் பல தொழில்களை செய்து வந்தாலும் உழவு தொழிலே முதன்மையானதாகும். நம் நாட்டின் முதுகெலும்பாக விவசாயமே இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் கொரோனா தொற்றினால் அனைத்து தொழில்களும் முடங்கிவிட்டது. நகரத்தில் இருப்பவர்கள் அத்தியாவசிய பொருளுக்காக தேடி ஓடி அலைந்தனர். ஆனால் கிராமத்து மக்களோ இயல்பான வாழ்க்கையை இனிதே வாழ்ந்தனர். தோட்டத்தில் விளைந்த காய்கறிகள், பழங்கள், சோலையில் விளைந்த கீரைகள், வயலில் விளைந்த கைக்குத்தல் அரிசி, வீட்டில் வளர்க்கப்பட்ட பசுமாட்டின் பால் போன்ற சத்தான உணவுப் பொருட்களையே உண்டனர். ஒவ்வொரு தனி மனிதனும் தனக்கு தேவைப்படும் உணவுப் பொருட்களையாவது உற்பத்தி செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். விவசாயம் செய்வதற்கு நிலம் வேண்டும். நிலத்தின் ஆக்கிரமிப்புகளால் ஏற்படும் பாதிப்புகளை எதிர்கொள்ளும் விவசாயியின் வாழ்க்கையினை கண்முன்னே காட்சிப்படுத்த வருகின்றனர் நம் பள்ளி மாணவர்கள். ஏழை விவசாயி ஏழுமலையாக பி கீர்த்திவாசன், விவசாயியின் மனைவி ராசாத்தியாக ஸ்ரீ யாஸ்மின் விக்டோரியா, விவசாயியின் மகள் தாமரையாக தே ஏ தகவினி, விவசாயியின் மகனாக ஆ பிரணவ் முகுந்த் மற்றும் ஒரு விவசாயி கன்னியப்பனாக வருண், தொழிற்சாலை அதிகாரியாக ஜ ஹரிஹரன், தொழிற்சாலையின் துணை அதிகாரியாக தூகா சுரசன பிரியன், மேலும் விவசாயிகளாக ரா ஜெய்ஹரிஷ், த குருச்சரன், ம சிவ ஆகாஷ், வ சஞ்சய் பாலாஜி மற்றும் ஜோஷ்வா ஆண்டனி.
கொஞ்சம் மைனக்களே, கொஞ்சம் மைனக்களே, என் குரல் கேட்டு ஒன்று கூடுங்கள். கொஞ்சம் மைனக்களே, கொஞ்சம் மைனக்களே, என் குரல் கேட்டு ஒன்று கூடுங்கள். அட இன்றே வர வேண்டும் என் தீபாவளி பண்டிகை இன்றே வர வேண்டும் என் தீபாவளி பண்டிகை. நாளை வெறும் கனவு, அதை நான் ஏன் நம்பணும்? நான் நட்டதும் ரோஜா என்றே பூக்கணும். கொஞ்சம் மைனாக்களே, கொஞ்சம் மைனாக்களே, என் குரல் கேட்டு ஒன்று கூடுங்கள்.
தாமரை தாமரை,
என்னம்மா?
பள்ளிக்கூடத்துக்கு நேரமாச்சு, இன்னும் கிளம்பாம விளையாடிட்டு இருக்க.
இந்த அழகான இயற்கை சூழலை விட்டு பிரிய மனசே இல்லம்மா.
இப்படியே நீ இயற்கை ரசிச்சுட்டு இருந்தா பாடத்தை எப்ப படிப்ப? சாயந்தரமா வந்து விளையாடு. போ போ, பள்ளிக்கூடத்துக்கு நேரமாச்சு, கிளம்பு.
சரிம்மா.
வீட்டில் நிகழும் காட்சி.
அப்பா அப்பா, என்னாச்சுப்பா? ஏன்பா இவ்வளோ சோகமா இருக்கீங்க? ஏதாச்சும் பிரச்சனை அப்பா? என்னாச்சுப்பா சொல்லுங்க.
ராமசாமி சித்தப்பாவை நினைச்சாதான் கவலையா இருக்கு.
ஆமா, ராமசாமி சித்தப்பா அவருக்கு என்னாச்சுப்பா?
ஆடம்பரமா வாழ்றதுக்காக தன்னை நிலத்தை எல்லாம் வித்துட்டாரு.
அதுக்கு நீங்க ஏன்பா கவலைப்படுறீங்க? நம்ம நிலத்தை நம்ம ஒண்ணும் பண்ணலையே.
இப்படி எல்லாருமே ஆடம்பரமா வாழ்றதுக்காக விவசாயத்தை விட்டுட்டா வருங்காலத்துல நம்ம எல்லாருமே எப்படி உயிர் வாழ்றதுன்னு யாருமே யோசிக்கல. அதை நினைச்சாதான் கவலையா இருக்கு. ஏங்க கஞ்சிய குடிச்சிட்டு கழனிக்கு போங்க. ஊர் கதையை பேசிக்கிட்டு இருக்கீங்க. நமக்கே தலைக்கு மேல ஆயிரம் வேலை இருக்கு, இதுல இது வேறயா? நீ என்னடி அவர் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க? கைய காலை கழுவிட்டு வீட்டு பாடத்தை எடுத்து வச்சு எழுது போ.
சரிம்மா.
உன் அண்ணன் வேற காலையில இருந்து வீட்டு பக்கமே வரல. எனக்கே அடுப்படியில ஆயிரம் வேலை இருக்கு. உங்க எல்லாரையும் வேலை வாங்குறது எனக்கு பெரிய வேலையா போச்சு.
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி.
காட்சி மூன்று. ஊரில் உள்ள விவசாய நிலங்களை சூறையாடி கொண்டு ஏமாற்றிய தொழிற்சாலை நிர்வாகிகள் இப்போது ஏழுமலை நிலத்தையும் ஆசை வார்த்தை பேசி ஏமாற்ற வருகிறார்கள்.
ராசாத்தி, என்னங்க நம்ம ராமசாமி இருக்கார்ல? ஆமா, அவருக்கு என்னங்க? அவருக்கு ஒண்ணுமில்லம்மா, தன்னோட நிலத்தை எல்லாம் வித்துட்டு வீடு வாசல்னு நல்லா வசதியா இருக்காருமா. அப்பா அப்பா, நம்மளும் நிலத்துல வித்துட்டு நகரத்துக்கு போய் நல்லா வசதியா இருக்கலாம்ப்பா. ஆமாண்ணா, நல்லா சொன்னப்போ இங்க உள்ள நிலத்தெல்லாம் வித்துட்டு நகரத்துக்கு போனா தண்ணிய கூட காசு கொடுத்துதான் வாங்கணும் தெரியுமா? ஏழுமலை, ஏழுமலை, வீட்டுல இருக்கியாப்பா? என்ன கண்ணியப்பா திடீர்னு இந்த பக்கம்? ஒன்னும் இல்லப்பா, உன் நிலத்து பக்கத்துல ஒரு தொழிற்சாலை இருக்குல்ல, அதோட மேனேஜர் வந்திருக்காருப்பா. வணக்கம் ஐயா. வணக்கம். அந்த தொழிற்சாலைக்கு டவர் கட்டுறதுக்காக உன் நிலம் வேணும்பா. நிலமா? நிலமெல்லாம் தர முடியாது, அதை நாங்க தெய்வமா வணங்கணும். நிலத்துக்கிட்ட எல்லாம் இந்த பக்கம் வராதீங்கப்பா. நீ வேற கஷ்டத்துல இருக்க, பசங்களை படிக்க வைக்கிற, இந்த பணம் உனக்கு வசதியா இருக்கும்லப்பா. சரி கண்ணியப்பா, நான் யோசிச்சுட்டு ஒரு நல்ல முடிவா சொல்றேன். நல்ல முடிவா சொல்லு ஏழுமலை. என்ன கண்ணியப்பா, டவர் கட்டின நிலம் வாங்கி தரேன்னு அட்வான்ஸ் வாங்கிட்டு போனேன், அவங்கள பார்த்தா நிலம் தர மாதிரியே தெரியல. கவலைப்படாதீங்க, கண்டிப்பா வாங்கி தரேன். நீ மட்டும் வாங்கி தரல, உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன் பாத்துக்கோ. அப்பா, அந்த மாமா சொல்றதுதான் சரி, மொத்த நிலத்தையும் கேட்கலையேப்பா, கொஞ்ச நேரத்துல கேக்குறாரு. வேலை தவற வச்சாலும் கீழே பயிரிடலாம்ப்பா. அப்பா ஒத்துக்காதீங்கப்பா, இப்ப டவர் வச்சோம்னா அதுல இருந்து வர கதிர்வீச்சால பூச்சிகள் பறவைகள் அதெல்லாம் அழிஞ்சு போயிடும்பா. நம்ம தான் அந்த படத்துல பார்த்தோம்ல, ஒத்துக்காதீங்கப்பா. அப்பா தாமரு சொல்றது கேட்காதீங்கப்பா, டவர் வச்சா கொஞ்சம் பணமாச்சும் கிடைக்கும்ப்பா. அப்பா அண்ணன் சொல்றத கேட்காதீங்கப்பா. போதும் போதும் நிறுத்துங்க, நானே யோசிச்சுட்டு ஒரு நல்ல முடிவா எடுத்துக்கிறேன்.
காட்சி நான்கு. ஏழுமலை தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காகவும் தன் குடும்ப சூழ்நிலைக்காகவும் தான் உயிராக நேசித்த நிலத்தின் ஒரு பகுதியை கொடுத்து தொழிற்சாலை அதிகாரியிடம் பணத்தை பெறுகின்றார்.
இந்தாங்க உங்க நிலத்துக்கான பணம். எல்லாம் சரியா இருக்கான்னு எண்ணிக்கோங்க. இந்தாங்க நிலத்தோட பத்திரம். நன்றி ஐயா.
சார், நான் உள்ள வரலாமா?
உள்ள வாங்க.
நம்ம தொழிற்சாலைக்கு ஒரு மெயில் வந்திருக்கு சார்.
என்ன மெயில் காமிங்க?
நம்ம தொழிற்சாலைக்கு நாளைக்கு ஆய்வு செய்ய வராங்க சார்.
ஏன் சார் பயப்படுறீங்க? நம்ம தான் எல்லாத்தையும் சரியா வச்சிருக்கோமே.
அது இல்லை சார், நம்ம தொழிற்சாலையில் ரொம்ப நாளாக இருக்கிற கழிவுகளெல்லாம் அப்புறப்படுத்தாம வச்சிருக்கோம். அதை ஆய்வு செஞ்சாங்கன்னா நம்ம தொழிற்சாலையை இழுத்து மூடிடுவாங்க சார்.
அதை வெளியேற்ற வேற ஏதாவது வழி இருக்கா?
சார், நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
ம், சொல்லுங்க.
நம்ம தொழிற்சாலைக்கு பின்னாடி ஒரு விவசாய நிலம் இருக்கு. அதுல இரவோட இரவா கழிவுகளை கலந்துடலாம். யாருக்கும் தெரியவா போகுது?
ஏதாவது பிரச்சனை வந்துட்டா?
பிரச்சனை வந்தா அப்புறம் பாத்துக்கலாம் சார். நம்ம வேலை முடிஞ்சா சரி, யார் எப்படி போனா நமக்கு என்ன?
சரி, நீங்க அதையே பண்ணுங்க.
காட்சி ஐந்து. சில மாதங்களுக்கு பிறகு ஏழுமலை பணத்தை கொண்டு வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
அப்பா அப்பா, இப்ப இவ்வளோ சோகமா இருக்கீங்க? இப்பதான் நாம நல்லா வசதியா இருக்கோம்லப்பா.
அது இல்லப்பா, நம்ம வயல்ல விளைச்சலும் கம்மியாயிடுச்சு, பூச்சிகளும் ரொம்ப அதிகமாயிடுச்சுப்பா. அதை நினைச்சாதான் ரொம்ப கவலையா இருக்கு.
சரி விடுங்கப்பா, அதான் நம்ம இன்னைக்கு அறுவடை செய்ய போறாலே, அப்புறம் பாத்துக்கலாம்ப்பா.
ஏழுமலை, ஏழுமலை, வீட்டுல இருக்கியாப்பா? வீட்டுல தான் இருக்கேன். ஏன்ப்பா இப்படி மூச்சரைக்கு ஓடி வர? உன் வயலை சுத்தி ஊரே நின்னுட்டு நீ என்னப்பா இங்க பண்ணிட்டு இருக்க? என்னப்பா சொல்ற? என் வயலை சுத்தி ஊரே நின்னுட்டு இருக்கா? என்னப்பா சொல்ற நீ? நீ பட்ட கஷ்டம் எல்லாம் வீணா போச்சு. என்னப்பா சொல்ற நீ? நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியலையே. போ போ, நீயே போ வயலை பாரு, அப்பதான் உனக்கு புரியும். தாமரை, தாமரை,
என்னப்பா?
நம்ம வயலை சுத்தி ஊரே நின்னுட்டு இருக்கான், நீ போய் பாரு, நான் அம்மாவை கூட்டிட்டு வரேன்.
சரிப்பா. ஐயோ அப்பா, இங்க வாங்கல, நம்ம நிலம் எல்லாம் கருகி போச்சே. அம்மா அப்பா, அம்மா அப்பா, யாராவது இங்க வாங்கல.
நம்ம பயிரெல்லாம் கருகி போச்சே, என்ன ஆச்சுன்னே தெரியலையே.
நீங்க நீங்க ஆசையா வளர்த்தனால கருகி போச்சு. செல்லம்மா எந்திரி செல்லம்மா, எனக்கு என்னாச்சு செல்லம்மா? அப்பா செல்லம்மா எந்திரிக்க மாட்டேங்குதுப்பா.
லக்ஷ்மி என்னாச்சு? லக்ஷ்மி ஏந்திரு லக்ஷ்மி. இந்த வாயில்லா ஜீவனை கொண்டுட்டாங்களே.
ஐயோ, நம்ம எல்லாம் கருகி போச்சு. இனிமே நாங்க எல்லாருமே எப்படி கரை சேர்க்க போனே தெரியலையே. என்ன மன்னிச்சிடுங்கப்பா, எல்லாமே என்னோட தப்புதான்ப்பா. கொஞ்சம் பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்ப எல்லாமே நம்மள விட்டு போயிடுச்சுப்பா. என்ன மன்னிச்சிடுங்கப்பா.
உலகத்தின் தூக்கம் கலையாதோ, உள்ளத்தின் ஏக்கம் தொலையாதோ. உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ. ஒரு நாள் பொழுதும் புலராதோ. தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். கரைமேல் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான். தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். கரைமேல் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான். தரைமேல் பிறக்க வைத்தான்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளை உணவையும் நீங்கள் உண்ண உங்களுக்கு தேவைப்படுபவர் உழவன். பெரிய நஷ்டம் வரும் என தெரிந்தும் பொண்டாட்டி தாலியை அடகு வைத்து மானியத்தை நம்பாது மண்ணை நம்பி தொழில் செய்யும் ஒரே மனிதன் உழவன். ஐந்தாயிரம் கோடி கடன் வாங்கிய கடன்காரன்கள் சொகுசு விமானத்தில் சுற்றி திரியும் போது கேவலம் டிராக்டருக்காக வாங்கிய ஐம்பதாயிரம் ரூபாய் கடனை கட்ட முடியாமல் செத்துப்போன கவரிமான் உழவன். அது ஏதோ கோழைத்தனத்தால் அல்ல, சொன்ன சொல்ல காக்க முடியாமல் போன வருத்தத்தில் உயிரை விட்டு விடுகிறான் நம் மண்ணின் உழவன். நம் தாயும் தந்தையும் நம்மை பெற்றெடுக்கையில் வெறும் மூன்று கிலோ எடையுள்ள சிறிய உருவமாகத்தான் நம்மை பெற்றெடுத்தார்கள். இன்று இவ்வளவு பெரிதாய் அழகாய் நிமிர்ந்து நிற்கின்றோமே, நாம் யார்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் நாம் உண்ட உணவுதான் நமது இரத்தமாய் நாடியாய் சதையாய் ஆற்றலாக மாறி இங்கு நாமாக உள்ளோம். நம்மை எல்லாம் ஆளாக்கி அழகு பார்க்கும் இரண்டாம் தாய் இந்த உழவன். கிறிஸ்துமஸ் கிறிஸ்தவர்களின் பண்டிகை, ரமலான் இஸ்லாமியர்களுக்கு, தீபாவளி இந்துக்களின் பண்டிகை. ஆனால் உலகில் உணவு உண்ணும் ஒவ்வொருவரும் போற்றி புகழ்ந்து கொண்டாட வேண்டிய ஒரே பண்டிகை உழவர் திருநாள் பொங்கல். ஒவ்வொரு பொங்கல் திருநாளிலும் வாழ்த்து சொல்லி பட்டிமன்றம் பார்த்து திரைக்கு வந்து சில மாதங்களேயான புத்தம் புதிய திரைப்படம் கண்டு களித்து உண்டு உறங்கி மீண்டும் அடுத்த நாள் வேலைக்கு சென்று புலம்புவதா பொங்கல்? வீட்டிற்கு ஒரு மரம் நடச் சொன்னார்களே, நாம் வீட்டிற்கு ஒரு விவசாயியை தத்தெடுத்தால் என்ன? தேவை இருக்கின்றதோ இல்லையோ, ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் கேளிக்கை கூத்துகளுக்காகவும் வீணாக செலவு செய்யும் நமது கரங்கள் இதே மண் விவசாயியின் வாழ்வை இன்னும் கொஞ்சம் வளமாக்க கொஞ்சம் கொஞ்சமாய் சிறு சிறு உதவிகள் செய்ய நீட்டினால் என்ன? அரிசியில் உருவாகிய இட்லிகளை எல்லாம் ஒன்னேகால் கோடிக்கு விற்கும் போது அந்த அரிசியை நெல்லாக்கி கருவாக்கி உருவாக்கி தந்த விவசாயிகளின் வாழ்வை உயர்த்த வேண்டும் அல்லவா? மண்ணின் ரத்தம் நதி. தாமிரபரணி, வைகை, பாலாறு, காவிரி என வெள்ளி ரத்தமாய் பாய்ந்தோடிய தமிழ்நாட்டு ஆற்றுப்படுகையில் இன்று நீரும் ஓடவில்லை, ஆறும் ஓடவில்லை. யாரிடமும் கையேந்தாமல் இந்த உலகத்தில் விவசாயி ஏரை மட்டும் பிடித்து வம்பி வாழ்ந்துவிட முடியும். ஆனால் உணவுக்காக விவசாயிடத்தில் நிற்காமல் யாரேனும் ஒரு நாள் ஒரு பொழுது வாழ்ந்துவிட முடியுமா? சிந்திப்போம், விவசாயம் காப்போம்.
விவசாயத்தை போற்றுவோம், மண் நலத்தை காப்போம். ஜீவணக்கம்.
நம் அனைவரின் மனதில் பதிய வைத்த எம் பள்ளி குழந்தைகள் மற்றும் நாடகத்தை பயிற்றுவித்த ஆசிரியர் திருமதி ஆர் கனகா மற்றும் திருமதி எஸ் தீபலட்சுமி அவர்கள் அவர்களுக்கு எங்களுடைய பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.